Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான உடம்புக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் எடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு டம்ளர் பச்சை பயிறு வந்து சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி, நம்ம இட்லிக்கு ஊற வைப்போம்ல அந்த அரிசி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி வந்து ஊற்றிட்டு இதை நல்லா கழுவி எடுத்துன்னு வந்துடலாங்க. இப்போ கழுவி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம மறுபடிக்கும் தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமா இதை நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா தோசைக்கு அரைப்போம்ல அந்தளவுக்கு நல்லா மள மளன்னு மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு மூணு மணி நேரம் கழித்து. இப்போ நான் இதை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மீதி இருக்கிறதும் நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அலசி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ மாவை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். நார்மலாக நம்ம தோசைக்கு எந்த மாதிரி கரைப்போமோ அந்த மாதிரி கரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம தோசை சுடுறதுக்காக ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றி தோசை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ மேலே எண்ணெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தோசையை வந்து நல்லா செவக்க வர்ற அளவுக்கு தோசையை வந்து வேக வச்சுக்கலாங்க. மேலே எல்லாம் நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது வந்து நான் ஒரு பக்கம்தான் வேக வச்சு எடுக்க போகிறேன், அவ்வளோதான். ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான பச்சை பயிறு தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட தக்காளி சட்னி சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நம்ம பச்சை பயிறு அப்படியே கொடுக்கறதுனால குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க.